ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா கவர்லாம் வச்சுட்டு நிக்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இங்க உள்ள சூப்பர் மார்க்கெட்ல வந்துட்டு சூற மீன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் உடனே ரெடி ஆயிட்டு அது தீரதுக்குள்ள போய் வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். நோர்வே வரலாற்றுல முதல் முறையா பாத்தீங்கன்னா சூற மீன் பார்க்க போறோம். இப்ப நான் கூப் சூப்பர் மார்க்கெட்ல தாங்க நிக்கிறேன். இன்னைக்கு பார்த்து சால மீன், அயில மீன், முக்கியமா சூற மீனும் இருந்ததுங்க. எல்லா நாளும் இந்த மீன் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. சால்மன் மீன் எப்போவுமே கிடைக்கும். அயில மீன், சால மீன், சூற மீன், இந்த மீன்லாம் வந்துட்டு சம்மர் டைமில் கூடுதலாக கிடைக்கும். இந்தா இருக்கு நம்ம சூற மீன். 1 கிலோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு 2200 ரூபா வரும். வீட்டுக்கு போனதும் இதை சமைச்சிட வேண்டியதுதான். பீன்ஸு கூட்டு, சூற மீன் பொரிச்சது, சாம்பார், அதுக்கு மேட்சாக சுடுசுடுன்னு சோறு. அப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.